வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களது படங்களில் இணைந்து நடித்த நடிகைகள் குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நடிகை காஞ்சனா குறித்து இன்றைய பதிவில் நாம் பார்க்கலாம்.
விடுங்க தாத்தா, போய் போய் இந்த வயசுல உங்க மூளை இப்படி போகுதே.
காஞ்சனா சின்ன வயசுல.
கவர்ந்திழுக்கும் சிரிப்பு, வசீகர தோற்றம் இவை அனைத்திற்கும் சொந்தக்காரரான நடிகை காஞ்சனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆந்திர மாநிலம் பிரகாசம் மாவட்டத்தில் உள்ள கரவாடி என்கின்ற சிற்றூரில் மிகவும் வசதி படைத்த செல்வந்தர் குடும்பத்தில் மூத்த மகளாக பிறந்தார் இந்த காஞ்சனா.
வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் இல்லை.
காஞ்சனாவிற்கு உடன் பிறந்த சகோதரியும் ஒருவர் உண்டு. செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் பெற்றோருக்கு இடையே ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக தமது இளமை பருவத்தை மிகவும் சிரமத்துடனே கழித்து வந்தார் நடிகை காஞ்சனா.
அப்பா கிட்ட இவங்க ரெண்டு பேரும் வேஷம் போட்டதெல்லாம் சொன்னா இவங்களை அவர் தவறா நினைச்சிடுவார். அப்புறம் நாம நினைக்கிற மாதிரி அது கல்யாணத்துல முடியாது.
தமது நேரத்தை பள்ளி தோழிகளுடன் செலவழித்த நடிகை காஞ்சனா பாடல்கள் மற்றும் நடனத்தை கற்றுக்கொள்வதன் மூலம் தனது மனதை மகிழ்ச்சியாக வைத்து கொண்டார்.
நிர்மல், கொஞ்ச நாளைக்கு இவங்க இந்த நாடகத்தை தொடர்ந்து நடத்தட்டும். சமயம் வர்றப்ப அவர்கிட்ட சொல்லி சரி பண்ணிக்கலாம்.
வசுந்தரா தேவி என்கின்ற இயற்பெயரை கொண்ட நடிகை காஞ்சனா அழகிய தோற்றத்தை கொண்டிருந்ததால் தமது பதினெட்டு வயதில் தெலுங்கு படம் ஒன்றில் நடிக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது.
Yes, this is Chinnamalai ட்ரங்காலா மெட்ராஸ்ல இருந்தா கொஞ்சம் இருங்க.
சொந்த பெயரான வசுந்தரா தேவி என்கின்ற பெயரிலேயே தெலுங்கு படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்தார் நடிகை காஞ்சனா.
அவங்க மேல எந்த தப்பும் இல்ல சார். எங்க அப்பா ஊர்ல இருந்து வந்ததும் கூட்டிட்டு வந்து எல்லாம் விவரமா சொல்றோம். தயவு செய்து அவங்கள விட்டுருங்க சார்.
இதனைத் தொடர்ந்து திரையுலகிலிருந்து விலகிய நடிகை காஞ்சனா தமது படிப்பு மற்றும் நுனிநாக்கில் சரளமாக பேசுகின்ற ஆங்கிலத்தை வைத்து விமான பணிப்பெண் என்கின்ற வேலையில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார் நடிகை காஞ்சனா. ஒரு முறை விமானத்தில் பயணம் செய்த இயக்குனர் ஸ்ரீதர் விமானத்தில் பணிப்பெண்ணாக இருந்த நடிகை காஞ்சனாவை பார்த்திருக்கிறார். தான் தயாரிக்கும் புது படம் ஒன்றில் கதாநாயகியாக அறிமுகம் செய்து வைக்க காஞ்சனாவிடம் கேட்டபோது சற்று தயங்கியவர் பின்னர் ஒப்புக்கொண்டார். அந்த திரைப்படம்தான் மாபெரும் வெற்றி பெற்ற காதலிக்க நேரமில்லை என்கின்ற திரைப்படமாகும். இதனைத் தொடர்ந்து டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த பறக்கும் பாவை என்கின்ற திரைப்படத்தில் இரண்டாவது கதாநாயகியாக நடிக்கின்ற வாய்ப்பு காஞ்சனாவுக்கு கிடைத்தது.
Hello Shantha, good morning.
Good morning.
என்ன நைட் டியூட்டி முடிஞ்சு வர்றா போல இருக்கு.
ஆமா.
பறக்கும் பாவை படத்தில் நடிக்கின்ற வாய்ப்பை பெருமையாக கருதினார் நடிகை காஞ்சனா.
ஏன் நின்னுட்ட? வா உள்ள போலாம்.
சாரி, இன்னும் குளிக்கல கொள்ளல.
பறக்கும் பாவை வெளியான போது காஞ்சனாவின் நடிப்பு மிகவும் நன்றாக பேசப்பட்டது.
இவங்க குறுக்கே ஓடி வந்து என் உயிரை காப்பாத்தி அவங்க மாடியிலேயே தங்க எனக்கு இடம் காட்டிய தெய்வம் இல்லையா?
இந்த காட்சியில் புரட்சி நடிகர் பேசுகின்ற வசனம் மிக மிக இயல்பாகவே உள்ளது.
நாள் தவறாம நன்றி இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கு. வாயால சாப்பாடுன்னு சொன்னா வயிறு ரொம்பிடுமா?
அந்த காலகட்டத்தில் நடிகை காஞ்சனாவிற்கென்றே ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கத்தான் செய்தது.
சரி சரி, போய் குளிச்சுட்டு வந்து அம்மா டாக்டர் இருக்குது, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். வரேம்மா.
மருத்துவ பணிப்பெண்ணாக வரும் காஞ்சனாவிற்கென்றே இந்த கதாபாத்திரம் அமைந்தது போலவே மிக கச்சிதமாக இருக்கிறது.
போயிட்டு இருக்கீங்க?
பொண்ணை தேடி போறேன்.
ஏன் நாட்டுல பொண்ணு பஞ்சம் வந்துருச்சா? சாந்தா, அந்த கலா மறுபடியும் ஓடி போயிட்டாளாமா?
மக்கள் திலகம் எம்ஜிஆர் மீது மிகவும் அக்கறை கொண்டு பேசும் நடிகை காஞ்சனா.
இவர் இந்த அம்மாவை தேடி கண்டுபிடிக்க போறாரா? ஏன் உங்களுக்கு வேற வேலை இல்ல?
அந்த பொண்ணை விட்டா அந்த குடும்பத்துக்கு வேற யார் வாரிசு சொல்லு?
இந்த காட்சியிலும் மக்கள் திலகமும் நடிகை காஞ்சனாவும் மிகவும் இயல்பாகவே செய்திருப்பார்கள்.
ஊர்ல வாரிசு இல்லாம ஆயிரம் குடும்பம் இருக்கு. அத்தனை பேருக்கும் நீங்க தானே வக்காலத்து வாங்கிக்கணும்.
அடாடாடாடா, பேச்சுல என்ன கிண்டல்.
இந்த இடத்தில் தனக்குள்ள பொறுப்பு என்ன என்பதை காஞ்சனாவிடம் விளக்கி கூறுவார் புரட்சி நடிகர்.
உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுறேனே, அவங்க அப்பா என்கிட்ட சில பொறுப்புகளை ஒப்படைச்சிருக்காரு. அந்த கடமை தான் காரணம்.
அந்த கால திரைப்படங்களில் சின்ன சின்ன வசனங்கள் கூட மிகவும் இயல்பாகவே தோன்றுகிறது.
சாந்தா, போயிட்டு வரட்டுமா?
அப்படி சொல்லுங்க.
என்னம்மா மௌனமா இருக்க?
மௌனம்னா சம்மதம் அர்த்தமா?
மெல்லிசை மன்னர் கை வண்ணத்தில் உருவான மக்கள் திலகமும் காஞ்சனாவும் இணைந்து நடித்த ஒரு அருமையான பாடல் காட்சி உங்கள் பார்வைக்கு.
முத்தமோ மோகமோ தத்தி வந்த வேகமோ,
இதன் தொடர் வரிகளையும் எல் ஆர் ஈஸ்வரி தனக்கே உரிய பாணியில் பாடியிருப்பார்.
நித்திரை கொண்டதும் எத்தனை தோற்றமோ.
டி எம் சௌந்தரராஜனின் பாடல் உச்சரிப்பும் மக்கள் திலகத்தின் வசன உச்சரிப்பும் ஒன்றே அமைந்தது.
முத்தமோ மோகமோ தத்தி வந்த வேகமோ,
இதன் தொடர் வரிகளிலும் நமது பொன்மனச்செம்மல் அழகாக நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார்.
நித்திரை கொண்டதும் எத்தனை தோற்றமோ.
படத்தின் இறுதி காட்சியில் வில்லன் நடிகர் குண்டுமணியை கத்தியால் குத்திவிட்டு நடிகை காஞ்சனா தப்பிச் செல்லும் காட்சியை பார்க்கும் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. காரணம், இரண்டாவது கதாநாயகியாக வரும் காஞ்சனா இறுதியில் வில்லியாக மாறியதை ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
சாந்தா,
வில்லன் நடிகர் மீது தான் தான் கத்தி வீசியதாக எம்ஜிஆரிடம் ஒப்புக்கொள்ளும் காஞ்சனா
நீயா தண்டபாணி மேல கத்தி எறிஞ்ச? அழாம சொல்லு சாந்தா,
நான் தான்.
விதிவசம்தான் தம்மை இப்படி மாற்றியதாக கூறுகிறார் காஞ்சனா.
நீயா இந்த பாதகத்தை செஞ்ச?
விதி, வேற நான் என்ன சொல்ல முடியும்?
இந்த காட்சியில் காஞ்சனா கூறுவதை கேட்டு மேலும் அதிர்ச்சியாகும் நமது புரட்சி நடிகர்.
என்ன நானே தற்கொலை செய்துக்கத்தான் அந்த கத்தியை கொண்டு வந்தேன். ஆனா
இந்த காட்சியில் தமது பரிதாப நிலையை விளக்கி கூறுகிறார் நடிகை காஞ்சனா.
சத்தியமா சொல்றேன், வாழ்ந்தா உங்களுக்கு மனைவியா வாழணும், இல்ல சாகணும்.
காட்சிக்கு ஏற்றவாறு கதை வசனத்தை நன்கு செய்திருப்பார் டி கே கிருஷ்ணசாமி.
என் துரதிருஷ்டம், திடீர்னு வந்த கலாவை நீங்க காதலிக்க ஆரம்பிச்சீங்க. எனக்கு ஆத்திரமும் அழுகிய வந்தது.
காஞ்சனாவின் பரிதாப நிலையை கண்டு வேதனை அடையும் நமது பொன்மனச்செம்மல்.
என் இதயத்துல இன்னொரு எண்ணம் வந்தது, சாவு எனக்கா கலாவுக்கா?
இதன் இடையே மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடன் நடிகை காஞ்சனா நடித்த மற்றொரு படமான நான் ஏன் பிறந்தேன் என்கின்ற திரைப்படமும் அவருக்கு நல்ல பெயரை பெற்று தந்தது. இந்த காட்சியில் தவறி விழும் காஞ்சனாவை தாங்கி பிடிக்கும் நமது மக்கள் திலகம்.
பாத்துமா போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
அடுத்த காட்சியில் புரட்சி நடிகரை விரும்புவது போல் முகபாவனை செய்யும் காஞ்சனா.
ஏன்னா மலைவாசிகள் எல்லாம் நல்லா ஆட போறாங்கல்ல, அது நானும் போய் பார்த்து சந்தோஷப்படணும்டா.
மக்கள் திலகமும் காஞ்சனாவும் இணைந்து நடித்த இந்த பாடல் காட்சியும் மிக அருமை.
என்னம்மா சின்ன பொண்ணு என்னமோ தேடும் கண்ணு,
இந்த பாடலில் மிகவும் இயல்பான வார்த்தைகளையே பாடலாசிரியர் பயன்படுத்தியுள்ளார்.
நானும் உந்தன் ஜோடி அல்லவோ, நாயகிக்கு நாணம் என்னவோ.
நடிகை காஞ்சனாவிற்கு ஏற்றார் போன்று இந்த இடத்தில் மிகவும் அழகுபடுத்தியிருப்பார் பி சுசீலா.
என்னையா சின்ன கண்ணு உன்னைத்தான் தேடும் பொண்ணு,
இந்த பகுதியை கூட ஏற்ற இறக்கத்துடன் அழகுபடுத்தியிருப்பார் பி சுசீலா.
நானும் உன்ன ஜோடி அல்லவோ, நாயகிக்கு நானும் கொஞ்சவோ.
என்றுமே புகழ்ச்சியை விரும்பாத நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
இனி உனக்கு எந்த விதமான சிகிச்சையும் தேவையே இல்லை.
Thank you doctor.
இந்த நன்றியில மிஸ்டர் கண்ணனுக்கும் பங்குண்டு.
Thank you Kannan.
தமது நம்பிக்கை என்றுமே வீண் போகவில்லை என்று கூறும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர்.
பரவாயில்ல,
எப்படியோ என் நம்பிக்கை வீண் போகல.
இந்த காட்சியில் கூட மக்கள் திலகமும் காஞ்சனாவும் மிகவும் இயல்பாக செய்திருப்பார்கள்.
Kannan,
Good morning.
Good morning. என்ன ராத்திரி நல்ல தூக்கமா?
காஞ்சனா கேட்கும் கேள்விக்கு இந்த காட்சியில் இயல்பாகவே பதில் கூறும் நமது புரட்சி நடிகர்.
பிரமாதமான தூக்கம், அடிச்சு போட்ட மாதிரி தூங்கினேன்.
வாங்க வாக்கிங் போலாம்.
போலாம்.
தொழிலாளர்கள் மீது எப்போதுமே மிகுந்த அக்கறை கொண்டிருக்கும் நமது புரட்சி நடிகர்.
இன்னுமா ஃபைல கட்டிட்டு அழறீங்க? வாங்க கண்ணன், பீச்சுக்கு போலாம்.
வேண்டாம் தாதா, தொழிலாளர்களுடைய போனஸ் கணக்கு பார்க்க வேண்டியிருக்கு.
காஞ்சனா வெளியில் செல்ல அழைத்த போதும் அதனை ஏற்க மறுக்கும் நமது மக்கள் திலகம்.
இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையா?
என்ன மன்னிச்சு தாதா, நான் இப்ப வரக்கூடிய நிலைமையில இல்ல.
சில நல்ல காரணங்களுக்காக மக்கள் திலகம் கூறுவதை உண்மை என்று நம்பும் நடிகை காஞ்சனா.
தமாஷா இருக்கே.
என்னம்மா தமாஷே?
கண்ணனுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதியாம்பா, உடனே டாக்டர் கிட்ட காட்டணும்.
இந்த காட்சியில் தமது செல்ல மகளுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறும் மேஜர் சுந்தரராஜன்.
இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள், ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு வெளியே போயிடாம பாத்துக்க. Many happy returns baby.
Thank you daddy.
தமது பிறந்த நாளுக்கு பூங்கொத்து கொண்டு வரும் மக்கள் திலகத்தை இன்முகத்துடன் வரவேற்கும் காஞ்சனா.
Hello Kannan,
Happy birthday to you.
ரொம்ப அழகா இருக்கு.
பிறந்த நாள் நடைபெறும் இடத்திற்கு மக்கள் திலகத்தை அழைத்துச் செல்லும் நடிகை காஞ்சனா.
வாங்க போ.
மொத்தத்தில் நடிகை காஞ்சனா மக்கள் திலகத்துடன் இணைந்து நடித்த பறக்கும் பாவை, நான் ஏன் பிறந்தேன் போன்ற படங்கள் பொக்கிஷங்கள் என்றே கூறலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.